வந்து சேர நிக்கிற மோர நிக்கிற
<laughs>
அந்த மாதிரி ஒரு லவ்ல எல்லாரும் இப்ப சுத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் லவ்னாலே பிரச்சனை தாங்க மக்களே. நீங்க ஹெட்டிங் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. எல்லாத்துலயும் தான் ஸ்கேம் பண்றாங்க. போறா குறைக்கு இந்த லவ்ல ஏன்டா ஸ்கேம் பண்றீங்க? மக்கள்லாம் வந்து ரொம்ப அடி வாங்கி நெஞ்செல்லாம் புண்ணாகி கிடக்குறாங்க. இருந்தாலும் லவ் ஸ்கேமை பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பேசலாம். எப்படி வந்து இந்த லவ் ஸ்கேம்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, என்ன மாதிரி லவ் ஸ்கேம்லாம் யூஸ்வலா பண்றாங்க, ஆஹ் இது வந்து எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து எப்படி நீங்க அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், அப்புறம் எப்படி வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க கோ த்ரூ பண்ணியிருந்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேச போறோம். லவ் ஸ்கேம்ன்றது என்ன அப்படின்றது முதல்ல நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அதுல இருந்து மீதி எல்லாம் போயிடலாம். ஆஹ் கவி பழக்கம் போல உள்ள வாங்க, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் பண்ணுங்க நல்லா. லவ் ஸ்கேம்னா என்ன கவி?
அ லவ் ஸ்கேம்ன்றது வந்து பேசிக்லி அ இப்ப லவ்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான எமோஷன். அ இன்னொரு பர்சனை வந்து கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் எடுத்துக்கிற அளவுக்கான பவர் வந்து லவ்க்கு இருக்கு. So to use love as a tool, so அவங்கள வந்து ஏமாத்துறதுக்கு, லைக் அவங்க அவங்க கிட்ட காசு இருக்கு அப்படின்னா வந்து அ அவங்க கிட்ட இருந்து அ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணுன்ற முடிவு எடுத்துட்டு, அ அதுக்கேத்த மாதிரி அவங்க நான் அ ரொம்ப லவ்லியா நடந்துட்டு அவங்கள லவ் பண்ற மாதிரி நடிச்சு பணத்தெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஏமாத்திட்டு போறது.
ம்.
That is love scam. Like இந்த பச்சை கிளி முச்சு முத்துச்சரம் படம் மாதிரி அஹ், வச்சுக்கலாம்.
ஆமா.
Like that's the base of love scam.
ஆமா, நிறைய விதமான லவ் ஸ்கேம் இருக்கு போல. அஹ் வைஷ்ணவி, உங்க லைஃப்ல நீங்க லவ் ஸ்கேம் பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது நடந்திருக்கா அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்?
ஆக்சுவலா வந்து லவ் ஸ்கேம் எனக்கு நடக்கல. ஐ மீன் பிசிக்கலா எனக்கு நடக்கல. ஆனா என்னோட தங்கத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன் லவ் ஸ்கேம்.
அங்க ஓ,
கேளுங்க. ஆமா, எனக்கு ஆக்சுவலா என்னன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட லவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்கான்.
இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி.
அந்த மாதிரி அவன் என்கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணான், அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான், ஆஹ் செத்துருவேன்லாம் சொல்றான் அப்படி இப்படின்னு சொன்னோடனே, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரு, ஹார்மோன்ஸ்லாம் அப்படி இப்படி பறந்துகிட்டு இருக்கும், பாவமா இருக்கும். அதுக்கப்புறம் அதனால சரி ஓகே அவங்க லவ் நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற இதுல வந்துட்டு என்னோட இது நல்ல ஞாபகம் இருக்கு, என்னோட விநாயகர் விநாயகர் கேப் போட்டிருக்கிற மாதிரி ஒரு டாலர்.
விநாயகர் கேப் போட்டிருக்காரு.
அக்கா ஆஹ் என் அக்கா வந்து துபாய்ல இருந்து எனக்கு அந்த டாலர் கிஃப்ட் பண்ணாங்க, அங்க வந்து வாங்கி. சோ அந்த டாலரை வந்து தூக்கி கொடுத்துட்டேன். ஓகே இதை வச்சு அவனை இது பண்ணிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம்
நாடோடிகள் ஹீரோ மாதிரி ஃபீல் பண்ணிருக்க நீ.
ஒன் மந்த் பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஐயோ,
ஐயோ, அதே படத்துல வரா மாதிரியா இருக்கு.
அப்புறம் எங்க அம்மா கேக்குறாங்க, எங்க உன் டாலர் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் அப்படியே நடிக்கிறேன், நான் இப்பதான் மகன் அப்படி நடிச்சு நடிச்சு மாட்டிக்கிட்டேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி. அது எப்படி செயின் காணா போகாம டாலர் மட்டும் காணா போகும்?
<laughs> நல்ல கேள்வி.
அந்த மாதிரிலாம் இருக்கு.
அச்சச்சோ!
ம்.
சோ இந்த லவ் ஸ்கேம்னு எடுத்துக்கிட்டாலே எப்பவுமே என்ன மாரியான விஷயங்கள் எனக்கு இது நடந்திருக்கு. பிசி- எனக்கு நிஜமாவே நடந்திருக்கு. சோ அதனால தைரியமாவே இத பத்தி நான் சொல்லல. அ முதல்ல எடுத்தோனே it's it will be too good to be true. அவங்க வந்து ப்ரொஃபைல் உங்களுக்கு வரும்போதே வந்து அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க. நான் வந்து கரெக்ட்டான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கேட்கணும் காதுல அப்படின்ற மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஜெனரலா வந்து இந்த டேட்டிங் சைட்ல தான் இந்த லவ் ஸ்கேம்லாம் ஆரம்பிக்கும். அ யூசுவலா ஸ்டோரி எப்படி போகுன்றத முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அது எப்படிலாம் நடக்குதுன்றத பத்தி விலாவரிக்க விலாவரியா பேசலாம். சோ யூசுவலா ஸ்டோரி எப்படி போகும் அப்படின்னா வந்துட்டு, இந்த டேட்டிங் வெப்சைட்ல உங்கள ஒருத்தர் வந்து மேட்ச் பண்ணுவாரு. அந்த மேட்ச் பண்ற நபர் வந்து மோஸ்ட்லி ஆண்கள் தான் இது பண்றாங்க. பெண்கள் பண்றாங்களா எனக்கு தெரியல. தெரிஞ்சா சொல்லுங்க. ஆ பெண்களும் பண்றாங்களா?
இருக்கு.
ஓகே. எனக்கு எனக்கும் வந்து ஒரு ஆண் தான் பண்ணாரு. வேற ஒரு ஊர்ல இருக்கேன். நான் ரொம்ப செட்டில் ஆயிருக்கேன். எனக்கு வந்து ஒரு இந்தியனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு ரொம்ப ஆசை. நான் நேர்ல வந்து உன்ன பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அப்படி இப்படின்னு பேசுவாங்க. திடுதிப்புன்னு ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளேயே பயங்கர க்ளோஸா மெசேஜ்லாம் அனுப்பி, ஃபோன்லாம் பண்ணி, நீங்கலாம் வந்து ஐயோ! இவர் இல்லாட்டி நம்ம லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கே. நம்ம கரெக்ட்டான ஆளுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்படின்ற மாரி ஒரு ஃபீலிங்லாம் குடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுவாங்க. நான் உன் நாட்டுக்கு வந்திருக்கிறேன். ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டேன். எனக்கு காசே இல்ல. எனக்கு காசு கொஞ்சம் அனுப்புறியா அப்படின்னுவாங்க. நீங்க காசு அனுப்புறேன்னு சொன்ன உடனே, ஓகே இப்படி எல்லாம் பண்ணு அப்படி எல்லாம் பண்ணுன்னு ஒரு ஆபீசர் கிட்ட கொடுப்பாங்க. நீங்க காசு அனுப்பிச்ச உடனே ஆளும் காலி, காசும் காலி. அவ்வளவுதான். ஒண்ணும் அதுக்கப்புறம் ஒண்ணுமே.
ஐயோ!
ஆமா.
ஆமா.
சிமிலரா என் ஃப்ரெண்டுக்கு ஆச்சு. இது வந்து நான் சொல்றது வந்து ஒரு சாலிடா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நடந்தது. அ அவங்க வந்து கொ சிங்கிள் மதரா இருந்தாங்க. She was very much in love. ஒரு டூ, த்ரீ வீக்ஸ்லயே வந்து அந்த பெர்சன ரொம்ப புடிச்சு போச்சு அப்டின்னாங்க. அவர் வந்து ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டாரு. ஃபிஃப்டி தௌசண்டோ என்னமோ அனுப்பணும்னப்ப எல்லாருமே தடுக்கிறோம்.
ம்.
இது தப்பா தெரியுது. இது வேண்டாம் அப்படின்னதுக்கு, அவங்களுக்கு வந்து அது அந்த ரே ஆஃப் லைட் மாரி இருந்ததுக்கு அப் இருந்ததுனால, இல்ல அது உண்மையான பெர்சன் தான். பேசினத வச்சு நான் சொல்றேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அது தெரிஞ்சது. அவங்க வந்து உண்மையான பெர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணி she sent the money and அது நடக்கல. அது
ம்.
ம்.
இதே மாதிரி ஸ்கேம் ஆயிடுச்சு. அப்போ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணதே வந்து லைக் காசு போச்சுங்கிறத தாண்டி வந்து நிஜமாவே நம்ம விழுந்தோமே இந்த மாதிரி ஒரு பெர்சனுக்கு அப்படிங்கிறது தான் ஜாஸ்தியா இருந்துச்சு.
ம்.
ம். எமோஷனலியும் அது வந்து ரொம்ப பாதிக்கும்னு
ஆமா.
ஆமா.
சொல்றீங்க.
எமோஷனல் டேமேஜ் தான் ஃபர்ஸ்ட் டேமேஜ். காசு போறத பத்தி கூட நெறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. காசு வந்து இந்த விஷயத்துல நான் ஏமாந்து போயிட்டேனே! இந்த மாதிரி என்னோட ஏன்னா you are going through breakup first of all. ஏன்னா அந்த பெர்சன் நிஜம் இல்லன்னு தெரிஞ்ச உடனே you are going through breakup.
ஆமா. எக்ஸாக்ட்லி.
அதுல ரெண்டாவது அடி வந்து காசு போச்சு. அதுல மூணாவது அடி வந்து எல்லாரும் உன்ன ஃபூலா பாப்பாங்க.
ம்.
உன் ஃபிரெண்ட்ஸ், உன்னோட ஃபேமிலி எல்லாருமே நீ ஃபூலுன்னு பாப்பாங்க.
ம்.
சோ அந்த மூணுத்தையும் சேர்த்து வச்சு அனுபவிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நான் விழுந்தபோது என்ன ஆச்சு அப்படின்னா, இதே தான் நடந்துச்சு. நானும் ஒரு டேட்டிங் ஆப்ல இருந்தேன்.
ஸோ நான் கேன்றதுனால பசங்களா இருக்கிற டேட்டிங் ஆப்ல தான் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பையன் வந்து காண்டாக்ட் பண்ணான். அவனோட போட்டோஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே ஜஸ்ட் மேட்ரிமோனி சைட்ல எல்லாம் ஆட்ல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டோஸ். அப்படியே பார்த்தோன்னே, ஆ நல்லா நல்ல பையன்ப்பா, இது சரியா இருக்கும் நம்மளுக்கு எல்லாம் அப்படின்னு.
வெள்ளக்காரனா?
வெள்ளைக்காரன் தான் ஆஃப்கோர்ஸ்.
அதான்.
ஆனா மோஸ்ட்லி பண்ற ஆளுங்களாம் நைஜீரியன்ஸ் அவங்க. ஆனா யூஸ் பண்ற போட்டோஸ் வந்து வெள்ளைக்காரங்க போட்டோஸ் தான்
ஃபோட்டோஸ் வந்து வெள்ளைக்காரங்க
ம்.
மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
ஃபோட்டோஸ். ஆமா.
Story is always the same. நான் வந்து எனக்கு இருந்த ஸ்டோரி வந்து எப்படின்னா, நான் வந்து ஷிப்ல ஒர்க் பண்றேன், நான் லேண்ட்லயே சிக்ஸ் மந்த்ஸ் இருக்க மாட்டேன்.
ம். ஏ ஆமா.
சோஷியல் ப்ரொஃபைல்ஸ் எதுவுமே இருக்காது. அந்த பேரை நீங்க தேடினீங்கன்னா யாருமே கிடைக்க மாட்டாங்க. சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ் இருக்காது. எனக்கு வந்து கனெக்ஷன்ஸே இல்லை, இந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் இருக்கு அப்படின்வாங்க. அவங்களா எப்ப காண்டாக்ட் பண்றாங்களோ அப்பதான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்க காண்டாக்ட் பண்ணாலாம் இன்ஃபர்மேஷன் டக்குன்னு கிடைக்காது. ஸோ அவங்களா எப்போ முடியுமோ அதுக்கு ஒரு ரீசன்லாம் வச்சிருப்பாங்க.
ம்.
நான் வந்து பணம்லாம் நிறைய சேர்த்துட்டேன், நான் வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு ஜாப்ல இருக்கேன், நான் ஒரு பெரிய ஆளு, நான் வந்து ஆனா செட்டில் டவுன் பண்றதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கேன், நான் வந்து கண்டிப்பா உன்னை உன்னோட செட்டில் டவுன் ஆயிடணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபீல் பண்ண வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதே மாதிரி சிங்கப்பூர் நான் வரேன், உன்னை வந்து நேர்ல பாக்குறேன், நம்ம வந்து ஒன்னா செட்டில் ஆகலாம், நான் உன்னை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஸோ ரெண்டு மாசத்துல இதெல்லாம் நடந்தது. நான் யார்கிட்டயும் சொல்லலை இது. ஆக்சுவலா ஸ்கேம் ஆகும்போது எல்லாருமே இதே வேலையை தான் பண்றாங்க, யாருமே யார்கிட்டயும் சொல்றது கிடையாது. மோஸ்ட்லி அது வந்து ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டா வச்சுக்கிறாங்க. Because அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பா கிரியேட் ஆயிட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சீக்ரெட்டிவான ஒரு விஷயம் இருக்கு. எல்லாம் செட்டில் ஆன அப்புறம் எல்லார்கிட்டயும் தைரியமா சொல்லலாம் அப்படின்ற ஃபீல்ல தான் நானும் இருந்தேன்.
ம்.
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் என்ன திட்டிருப்பாங்க, டே லூஸ் இதெல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு.
ஆமா.
நான் சொல்லவே இல்லை. ஸோ ரெண்டு மாசமா ரொம்ப அப்படியே லவ் லவ்ல வந்து பறந்துகிட்டு இருக்கேன். அது வந்து அந்த டேவும் வருது, கிளம்பி வர டேவும் வருது, நான் இந்த ஃபிளைட் புக் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஐட்னரிலாம் வருது. இதுல மேட்ரு என்னன்னா, இந்த ஸ்கேமுக்காக ரொம்ப மெனக்கெடுறாங்க. இது ஹோட்டல் புக் பண்ணுவாங்க, பேங்க் டீடைல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஐட்னரி எல்லாம் அனுப்புவாங்க. இதெல்லாமே எனக்கு நடந்துச்சு. ஐட்னரியில வந்து ஃபிளைட் போட்டிருக்கு, this person was coming from யூகேன்ற மாதிரி சிங்கப்பூருக்கு. யூகேல இருந்து பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். So I know something because முன்னாடியே நான் டிராவல்லாம் பண்ணியிருக்கேன். அட் that time நான் சிங்கப்பூர்ல இருந்தேன். ஸோ பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல தான் வரணும் அப்படின்லாம் இருக்கு. அப்புறம் வந்து போட்டோ வருது போன்ல. அந்த போட்டோ பார்த்தா வேற ஏதோ டெல்டா ஏர்லைன்ஸோ ஏதோ ஒரு போட்டோ வருது. இவன் பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ்ல தானே இருந்திருக்கணும். அது ஃபர்ஸ்ட் ரெட் பிளாகா இருந்தது. செகண்ட் ரெட் பிளாக் வந்து மெசேஜ் வருது. ஆக்சுவலா அவ அவன் கூட நான் பேசுறது வந்து இஸ் அந்த ஐட்னரி பிரகாரம் அவன் ஃபிளைட்ல இருந்திருக்கணும். You wouldn't be able to talk to me, he can't be in transit also.
ம்.
நீ இப்ப இவ்வளவு நேரம் நீ ஃபிளைட்ல இருந்திருக்கணுமே, நீ ஃபிளைட் ஆல்ரெடி எடுத்திருக்கணுமே, ஏன் எடுக்கல, எப்படி நீ என் கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில், நான் முன்னாடியே ஃபிளைட் எடுத்துட்டேன், நான் இப்போ டிரான்சிட்ல இருக்கேன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பதில்.
ம்.
ஆஹ் ஆனா எங்கேயோ உதைக்குது. அதுக்கப்புறம் லேண்ட் ஆன அன்னைக்கு வந்து காலே வராது. இது எல்லா லவ் ஸ்கேமுக்கும் இதே தான் சேம் தான். லேண்ட் ஆன அன்னைக்கு கால் வராது, லேட்டா கால் வரும்.
ம்.
So you'll be wondering, you'll be texting and seeing நீ சேஃபா லேண்ட் ஆயிட்டியா. ஏன்னா நம்ம யாராவது ஒருத்தவங்க வராங்க, ஏர்போர்ட்ல வராங்க, கரெக்டான டயத்துக்கு வரலன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம அவங்க செக் இன் பண்ணணும் தான் நினைப்போம்.
ம்.
We will be concerned. So அதுக்கப்புறம் ஒரு லேட்டா ஒரு ரெண்டு மூணு ஹவர் கழிச்சு ஒரு கால் வரும். இந்த மாதிரி நான் காசு நிறைய எடுத்துட்டு வந்தேன், என்னை பிடிச்சிட்டாங்க ஏர்போர்ட்ல, காசு நிறைய கேரி பண்ணக்கூடாது ஏர்போர்ட்ல. இவ்வளோ ஏதோ ஒரு ரேண்டமான ஒரு அமௌண்ட்டா இருக்கும். எனக்கு வந்து என்னமோ த்ரீ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி three hundred thousand pounds three hundred thousand pounds வச்சுக்கிட்டு எவனாவது டிராவல் பண்ணுவானா? இது கிரெடிட் கார்டு இருக்கு, டிராவலர்ஸ் செக் இருக்கு, பேங்க்ல போடலாம், பேங்க் டிரான்ஸ்ஃபர் இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு எவனாவது பண்ணுவானா?
அதான்.
This person will make you believe they have traditional values, they believe in cash, அந்த மாதிரி எல்லாம் ஏதோ பிலீவ் பண்ண வச்சு எனக்கு அங்கேயே டவுட், ஏன் ஏன் இப்படி வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸருக்கு நான் பாஸ் பண்றேன், அந்த ஆஃபீஸர் கிட்ட பேசு. இந்த ஆஃபீஸர் வந்து பேசும்போது இந்த மாதிரி this person, we have retained this person, you have to spend money, you have to send at least ten thousand Singapore dollars to release this person. <laughs> எனக்கு இது சரியே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்பவே. ஏன்னா no police officer or no immigration officer will call you and ask you to send money in Western Union.
Exactly.
ம்.
There is no fine, there is no bail, there is no procedure. Western Unionல அது வேற இன்னொரு அடிஷனல் கிஃப்ட், அது பேர் என்ன, கிஃப்ட் கூப்பன்ஸா கூட, கிஃப்ட் டீடு ஒரு கிஃப்ட் கூப்பன்ஸா கூட வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இதுலயே தெரிஞ்சிருச்சு இதுன்னு சொல்லிட்டு.
கிஃப்ட் டீட் மாரி குடுப்பாங்க. கிஃப்ட் டீட்.
சோ அவனோட பேரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல எல்லாம் சர்ச் பண்ணா ஆஹ் வருது, பக்கம் பக்கமா வருது. நிறைய பேர் எழுதிருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நம்பாதீங்க, இந்த பேர்ல பண்றாங்க, இது பண்றாங்க, அப்படி பண்றாங்க.
ஆமா. ம்.
எனக்கு வந்து எவ்வளவு அவமானமா இருந்துச்சுன்னா, முதல்ல இது எப்படி யார்கிட்டயா சொல்றது, நான் காசு அனுப்பல, நான் ஏமாறல, பட் ஸ்டில் ரொம்ப ஷேம்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த ஷேம் வந்து அப்படியே நம்மள பூமியே பொளந்து நம்ம உள்ள போயிட மாட்டோமோ அப்படின்ற அளவுக்கு ஷேம்ஃபுல்லா இருந்துச்சு.
ம்.
இருந்தாலும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சுடா அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து சிரிக்கிறான்.
<laughs>
நானும் ரொம்ப ஒரு ஃபீல்ல இருக்கேன், ஐயோ இந்த மாதிரி ஒரு லைஃப்ல நல்ல விஷயம் நடக்கும்னு நினைச்சு இப்படி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு. அவன் சிரிக்கிறான், அஞ்சு நிமிஷத்துக்கு சிரிச்சான், பதிலே சொல்லல அவன்.
ஆமா.
ம்.
அப்புறம் சிரிச்சு சிரிச்சு
ஆக்சுவலா அவங்க டூலே அந்த ஷேம் தான். ஏன்னா இந்த விஷயம் வெளில சொன்னா நம்மள அ நம்மள இந்த மாரி ஏமாந்துட்டோமேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்கன்னு நெனச்சு நெறைய பேர் வெளில சொல்ல மாட்டாங்க.
ம்.
ம்
அதுதான் அவங்களோட ஒன் ஆஃப் the tool. சரி ஓகே நீ ஷேம்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவ. ஸோ நீ சொல்ல மாட்ட. அதனால the scam can go on அப்படின்ட்டு. அ அதனால தான் வந்து இப்ப இந்த டெல்லி ஸ்கேம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, ரீசென்ட்டா இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் அதே மாதிரி நடக்கிற மாரி இருந்தது. லைக் எக்ஸாக்ட்டா டிட்டோவா இந்த அவர் சொன்ன அந்த ஏர்லைன் சேஞ்ச் முதற்கொண்டு எல்லாமே அந்த பெர்சனும் கோ த்ரூ பண்ணாங்க. அண்ட் அ லக்கிலி அ அ அவங்க வந்து கொஞ்சம் தெளிவா இத பத்தி நோட் பண்ணி அவங்க போஸ்ட்டா அத போட்டுட்டு இருக்காங்க. அ பட் யா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா ஒரு ஒரே விதமான ஸ்கேம அ பண்ணிட்டு இருக்க முடியுது அப்படின்னா, it's because அதோட அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
நெறைய பேருக்கு இத பத்தி தெரிய மாட்டுது.
ம்.
அ ஒரு இப்ப ஜென்ரலா வந்து எ ஏதாவது ஒரு எஸ்எம்எஸ் வருது. இது இதுல கிளிக் பண்ண உனக்கு உனக்கு வந்து ரீஃபண்ட் வரப்போகுது அப்படிலாம் வந்துச்சுன்னா, அத கிளிக் பண்ணாதேன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு நெறைய அவென்யூஸ்ல நம்மளுக்கு மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு.
ம்.
அ அப்படியும் மீறியும் சில பேர் ஏமாந்தவங்க இருக்காங்க. கிளிக் பண்ணி லைக் அத எப்படிலாம் நம்ம க கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நெறைய இன்ஃபர்மேஷன் வருது. அ
ம்.
ம்.
பட் ஸ்டில் அது அவேர்னஸோட அ இதுதான். எவ்ளோ தூரத்துக்கு வந்து அத பத்தி இன்ஃபர்மேஷன் வெளில வருது. அ is the media talking about it? News coverage இருக்கா? எத்தன பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போகுதுங்கிறதையும் நம்ம நோட் பண்ணணும்.
அதான் ம்.
இன்னொன்னு, சாரி, கோ அஹெட் வைஷு.
இல்ல இல்ல நான் வந்து லவ் ஸ்கேமையும் தாண்டி இப்ப நிறைய நடக்குது. இப்ப கனடாக்கு நான் புதுசா வந்தப்போ லைக் நிறைய இப்ப ஊர்ல இருந்து பார்சல் வருதுல்ல, அந்த ஒரு தடவை வந்தப்போ அந்த கனடா போஸ்ட்ல இருந்து எனக்கு வருது, உங்க அட்ரஸ்ல என் அட்ரஸ் அப்படியே வருது, ஒரு மிஸ்டேக் மட்டும் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணுங்க, ஒன் டாலர் பே பண்ண ஒன் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி உண்மையிலே இருக்கும் போல நான் அது ஃபுல்லா என்னோட எல்லா கார்டு டீடைல்ஸும் கொடுத்துட்டேன்.
ஆமா.
எதுவுமே பாஸ் த்ரூ ஆகல, எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. ஆனா ஒன் டாலர் போக மாட்டேங்குது. நான் வந்து திரும்ப ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல நான் வந்து வருண்கிட்ட கேக்குறேன், வருண் இந்த மாதிரி ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டு இல்லையே கரெக்டா தான் கொடுத்தோம் அப்படின்னு போய் பார்த்தா அது ஸ்கேம். அப்புறம் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி எல்லா கார்டையும் பிளாக் பண்ணி உடனே அப்புறமா சொன்னாங்க இந்த மாதிரி உங்க வாலெட்ல இருந்து காசு எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்கன்ட்டு என்னோட பிசி கார்டுல இருந்து சொன்னாங்க.
ம். ம்.
சோ இந்த மாதிரியும் நடக்குது, இப்பயும் டெய்லி வருது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரேண்டம் பேர் வச்சு சாரி மாம், ஆஹ் நான் வந்து இங்க மாட்டிக்கிட்டேன், ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே யாரோ போல மாட்டிக்கிட்டாங்களா, அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும் இது அவங்க நம்பர் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணலாம் ட்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் கூட வருது.
ஆமா.
ஆமா, இந்த ஸ்கேம்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இது வந்து three hundred million U S dollar இண்டஸ்ட்ரின்னு சொல்றாங்க இந்த லவ் ஸ்கேம் மட்டுமே. I'm not taking any other scam like இந்த அட்ரஸ் சேஞ்ச், கொரியர் உனக்கு தப்பாயிடுச்சு, நாங்க தப்பா கிரெடிட் பண்ணிட்டோம், காசை திருப்பி கொடுங்க, இல்லாட்டி வைரஸ் ஸ்கேம், இந்த ஸ்கிரீன்ல வைரஸ் வந்துருச்சு அதை கிளிக் பண்ணா நாங்க Solve பண்ணி தரோம் அப்படின்னு சொல்ற ஸ்கேம், இதெல்லாம் இல்லாம ஜஸ்ட் லவ் ஸ்கேம் மட்டுமே three hundred million U S D twenty twenty டூவோட சர்வே பிரகாரம்.
O. ம். Yeah.
ஆஹ் இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏன் எல்லாருமே இதுல ஃபாலோ ஆகுறாங்க அப்படின்னா மெயினான ரீசன் அவேர்னஸ் தான். இன்னொன்னு, யார் ஸ்கேம்ல விழுறாங்களோ அவங்க வந்து more than seventy percent people வந்து ரிப்போர்ட் பண்றது கிடையாது.
ம்.
Because when you report it, you are going to willingly admit that I fell in love. It's almost, it sounds uh, illegitimate, it sounds uh, illegal, it sounds uh, unethical that you fell in love over the phone. And in கேஸ்ல, என்னோட கேஸ்ல வந்து நான் ஒரு கே ரிலேஷன்ஷிப் வரேன், நான் சிங்கப்பூர் போலீஸ் கிட்ட போய் சொல்லக்கூட முடியாது.
Exactly.
சோ அப்ப இருந்தாலும் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஆச்சு, அஹ் எப்படி இதை இது பண்ணலாம் சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணலாம், பட் சான்சஸ் are இதை பிடிக்கவே முடியாது, because it's happening international,
ம்.
ம்.
அந்த ஐபி எல்லாம் ட்ராக் பண்ணி பிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு.
ம்.
சோ இது ஒரு இவ்ளோ பெரிய இண்டஸ்ட்ரியா இருக்கு, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்றதுக்கு வந்து சைக்காலஜிஸ்ட் வந்து ஒரு ரீசனிங் சொல்றாங்க.
ம்.
சோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மூணு விதமா நம்ம லவ்ல ஃபால் ஆறத அவங்க பிரிக்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். ஒண்ணு வந்து லஸ்ட். லஸ்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பியூர் செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் தான். ஒருத்தர் பார்த்த உடனே ஐயோ இப்படி ஏதாவது ஏதாவது பண்ணி இந்த ஆளோட நம்ம வந்து ஒன்னா இருக்கணும் அப்படின்னு தோன்ற அந்த லஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அட்ராக்ஷன். அதாவது அட்ராக்ஷன் வந்து லஸ்ட் கிடையாது, இந்த பர்சன் மேல ஜென்யூனா நம்ம அட்ராக்ட் ஆகுது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்.
அட்டாச்மெண்ட்னா இந்த பர்சனோட ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருக்கணும், நம்ம ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்லயோ மேரிட் ரிலேஷன்ஷிப்லயோ கமிட்டட் ரிலேஷன்ஷிப்லயோ இருக்கணும்ன்ற மூவ் ஆகுது.
ம்.
இப்ப இந்த ஒன்னு ஒன்னு ஃபீலிங்க்கும், இந்த லஸ்ட்டுக்கும் சரி, அட்ராக்ஷனுக்கும் சரி, அதே மாதிரி அட்டாச்மெண்ட்டுக்கும் சரி, வேற வேற விதமான கெமிக்கல்ஸ் வந்து நம்ம பிரெயின்ல சுரக்குதுன்னு சொல்றாங்க. லைக் ஆக்சிடோசின், செரட்டோனின், அந்த மாதிரி டோபமின், அந்த மாதிரி ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஆஹ், எல்லா விதமான சுரப்பிகளும் நம்ம பிரெயின்ல வந்து கிரியேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஒருத்தரோட வந்து இப்ப இந்த லஸ்ட்ன்றது வந்து இந்த லவ் ஸ்கேம்ல இருக்காது. ஏன்னா அவங்க எப்பவுமே செக்ஷுவலா பேச மாட்டாங்க. They will talk very genuinely to you.
ம்.
That is the rule. So அப்போ லஸ்ட் இருக்காது. ஆனா வந்து இந்த லவ் இருக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. அதாவது இந்த அட்ராக்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ இந்த பர்சன் இதெல்லாம் பண்றாங்க, இந்த பர்சனுக்கு நல்ல ப்ரொஃபைல் இருக்குன்னு naturally you will get attracted to it. அப்போ வந்து டோபமின் மாதிரி ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன் உங்களுக்கு சுரக்கும். அதனால தான் இந்த மேட்ச் பண்ணும்போதெல்லாம், டிண்டர்ல மேட்ச் பண்ணும்போதெல்லாம் அந்த மேட்ச் வந்து it gives you a high. So it gives you a little bit of happiness when you attract with someone.
ம்.
ம்.
யாராவது ரோட்ல போகும்போது உங்களை பார்த்து சிரிச்சாங்கன்னா ஒரு ஒரு அட்ராக்ஷன் அங்க கிரியேட் ஆச்சு. ஒரு சப்வேல ஒருத்தரை பார்த்தோம்னா அப்படியே ஒரு சின்ன ஒரு டோபமின் ஹிட் இருக்கும் நம்மளுக்கு. It's happiness chemical மண்டையில. சோ இப்போ இந்த அட்ராக்ஷன்ல இருந்து அவங்க வந்து நான் உன்னோட செட்டில் ஆகணும், நான் உன்கிட்ட வந்து பார்க்கணும், உன் கூட சேரணும் அப்படின்னு சொல்லும்போது அட்ராக்ஷன்ல இருந்து அட்டாச்மெண்ட்டுக்கு மூவ் ஆகுது. டோபமீனோட வேற விதமான கெமிக்கல்ஸும் சுரக்குதுன்னு சொல்றாங்க. ரொம்ப கிளினிக்கலா போகாம அதோட ஈஸி ஆன்சரை நான் சொல்றேன். இது லவ் சிக் கெமிக்கல்ஸ்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ரெண்டு மூணு கெமிக்கல் சுரக்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா நீங்க லவ் சிக்கா ஃபீல் பண்ணுவீங்க. லவ் சிக்கானா அப்படியே ஒரு கிட்டியா இருக்கும், உள்ள பட்டர்ஃபிளை பறக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுக்கிற டிசிஷன் கரெக்டா தப்பான்னு தெரியாத ஒரு மாதிரி குழம்பின நிலையில தான் நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு ரிசர்ச் சொல்லுது.
ம்.
சோ அதுதான் அவங்களுக்கு வேணும். ஸ்கேமர்ஸ் வந்து என்ன நினைக்குவாங்க அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஒரு ஃபீலிங்லயே இருந்தீங்க அப்படின்னா அவங்க எடுக்கிறது தப்பா ரைட்டானே தெரியாத ஒரு குழப்பத்திலேயே அவங்க எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க. சோ அந்த ஃபீலிங்ல உங்களை வச்சுக்கிறதுக்காக என்ன ஸ்கிரிப்ட் பேசணுமோ அதை சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க அவங்க.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் அவன் இல்லை படத்துல வர மாதிரி நிஜமாவே இருந்தாலும் அவ்வளவு அட்ராக்டிவா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, நேர்ல பார்த்தா தான் தெரியும். But the voice and the way they speak to you, they make you feel, அது வந்து அப்படியே நீங்க அப்படியே ஒரு நூல்ல கட்டின பொம்மை மாதிரி பின்னாடியே போற மாதிரி தான் அது இருக்கும்.
ம்.
சோ நீங்க இந்த மாதிரி கன்ஃபியூஸ்டு கெமிக்கலா இருக்கிறதுனால தான் இந்த லவ் ஸ்கேம்லாம் ஒர்க் ஆகுது.
ம்.
அந்த சமயத்துல you will be taking these decisions அப்படி சொல்றாங்க.
ம்.
ஸோ இப்போ ஒரு லவ் ஸ்கேம்ல ஒருத்தர் அஃபெக்ட் ஆயிட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பைசா போச்சா இல்லையான்னு பார்க்கலாம்.
ம்.
பைசா போச்சுன்னா திரும்பி வராது, அது ரொம்ப கிளியர். அவங்களை கொஞ்சம் எம்பத்தட்டிக்கா நடத்துங்க. Because அவங்க they've gone through something terrible, terrible, terrible. You won't even realize how terrible it is. ஆஹ் அதே மாதிரி லவ் ஸ்கேம்ல விழாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க, எல்லார்கிட்டயும் அவேரா இருங்க. இன்ஃபேக்ட் விமனோட நெட்ஒர்க்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லான நெட்ஒர்க்னு நினைக்கிறேன். ஒரு பையனை நம்ம டேட் பண்றோம், கொஞ்சம் சீரியஸாக போறோம்னா போட்டோலாம் அனுப்பிச்சு ஒருத்தர ஒருத்தர செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நேச்சுரலா நடக்கிற ஒரு விஷயம். So if it is too good to be true, இந்த பர்சன் வந்து ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப நல்லா பேசுறாங்க அப்படின்னா it is too good to be true தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அந்த மாதிரி பர்ஃபெக்டா எந்த பீப்புளும் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இதெல்லாம் அவேர்னஸோட நீங்க இருந்தீங்கன்னா நீங்க லவ் ஸ்கேம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
ம். அதான் நான் வந்து லைக் இப்போ நீங்க லவ் ஸ்கேம்ல மாட்டுறதுக்கு முன்னாடியே இப்ப எல்லாரையும் ட்ரஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? சோ வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ்னா, லைக் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு லவ் ஸ்கேம்ல வந்து ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ஆன்லைன்ல பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க கேட் ஃபிஷிங் பண்றாங்கன்னா அவங்க ஒரிஜினல் ஆளா இருக்க மாட்டாங்க.
ஆமா.
சோ நீங்க வீடியோ கால் கேட்கும் போது அந்த மாதிரி இல்ல பாக்கணும்னு கேட்கும் போது அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன் பர்சனா மீட் பண்ணணும்னா. நான் மோஸ்ட்லி லாங் டிஸ்டன்ஸ் தானே, இன் பர்சன் பக்கத்துல இருக்கிறவங்க யாரும் ஏமாத்த முடியாது.
ம்.
சோ லாங் டிஸ்டன்ஸ்னாலே வந்து நீங்க கண்டிப்பா பார்க்காத காதல் அதெல்லாம் வந்து இந்த காலத்துல கிடையாது.
கரெக்ட்.
அது ஒரு
லெட்டர் எழுதி நலம் நலமறியா ஆவல்லாம் சொன்னதெல்லாம்.
ஆமா.
அதான் அது ஒரு மெயின் இது. அதுக்கப்புறம் இந்த ப்ரொடெக்டிங் the personal information இருக்குல்ல, இப்ப நீங்க யார்கிட்டயும் போயிட்டு ஈவன் இன் டிண்டர் அந்த ஆப்ல எல்லாம் உங்களோட எல்லா பர்சனல் இன்ஃபர்மேஷனுமே ஷேர் பண்ணாதீங்க.
கரெக்ட்.
லைக் பேங்க் டீடைல்ஸ் முன்னாலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே பண்ணுவோம்ல, இப்போ இந்த கார்டு டீடைல்ஸ் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு ஏய் இதான் பே பண்ணிடு அந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்றது வேற, யாருன்னே தெரியாம நீங்க பார்க்காத ஒரு ஆள்கிட்ட சொல்றது வேற.
ம்.
சோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணா லவ் ஸ்கேம் இல்ல எந்த ஸ்கேமுமே கொஞ்சம் கம்மி ஆகும்னு தோணுது.
ம்.
Right. I feel like அந்த ஷேமுங்கிற விஷயம் தான். லைக் அசிங்கமா இருக்கும் வெளில சொன்னா அப்படிங்கிறத வந்து தாண்டி I think அதை இன்டர்னலைஸ் பண்ணாம it's okay, something like this happened and you got away with it அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்ட்ராங்கா அந்த ஷேம் ஃபேக்டரை இது பண்ணாம வெளில சொல்றது வந்து it will make a big difference to other people. ஏன்னா எல்லாருமே வந்து டெக்னிக்கலா சவுண்டா இருப்பாங்கன்னோ இல்லை வந்து they're very aware of what's happening in the world அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அஹ் ரொம்ப இன்னசென்ட்டா நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து வேர்ட் ஆஃப் மவுத் மூலமா தான் தெரியும். So the the way we say we share it with a friend and அவங்க அஹ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றது அந்த மாதிரி அப்படிதான் வந்து சில இம்பார்ட்டண்ட்டான ஸ்கேம் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் வந்து நம்ம வெளில சொல்ல முடியும்.
ம்.
So I think that's very important.
ம்.
ம். ஆக்சுவலி இந்த ஸ்கேம் வந்து லாஸ்டா ஒரு இது சொல்லணும்னா, இந்த ஸ்கேம் ஒர்க் ஆகிறதே ரீசனே வந்து வல்னரபிளா இருக்கிற பீப்புள் அவங்க டார்கெட் பண்றது தான்.
ஆமா.
ரீசெண்டா விடோ ஆனவங்க, ரீசெண்டா டைவர்ஸ் ஆனவங்க, கேஸா இருக்கவங்க, where love is not given, where people long for love, where people are desperate for love, அவங்கள தான் இவங்க ஸ்கேமர்ஸ் எல்லாம் வந்து டார்கெட் பண்றாங்க.
எக்ஸாக்ட்லி. yeah. ம்.
It's very clear. So நீங்க வல்னரபிளா இருக்கீங்கன்ற அவேர்னஸே முதல்ல உங்களுக்கு இருக்கணும். நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்பதான் வந்திருக்கீங்க, ஒரு டிண்டர்ல இருக்கீங்க, இல்லாட்டி வந்து நீங்க ஒரு கே பர்சன், நீங்க அதுக்கான டேட்டிங் ஆப்ல இருக்கீங்க அப்படின்னா, so you know you are vulnerable.
ம்.
So உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ரிலேஷன்ஷிப்புமே வந்து ரெண்டே மாசத்துல வந்து எவால்வ் ஆயிராது. It takes time. Every relationship takes time. நல்லா ஒருத்தரை பார்த்து புரிஞ்சு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அவங்களோட சீரியஸ் ஆகிறத பத்தி நீங்க யோசிங்க.
ம்.
So please take care of yourself. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுடைய மென்டல் ஹெல்த், உங்க பிசிக்கல் ஸ்பேஸ், உங்க மணி, எனர்ஜி எல்லாமே வந்து it's valuable. You are valuable. நீங்க உங்க உங்க வேல்யூஸ் வந்து ரொம்ப கம்மியா எடை போடுறதுனால தான் யாராச்சும் வந்து உங்களை காப்பாத்துற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஒருத்தர் வந்துட்டு நான் பாத்துக்கிறேன் உன்னை, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னோடனே நீங்க உடனே ஆமா சொல்லிடுறீங்க. சோ உங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும்போது அந்த பர்சன் உங்களை ஏர்ன் பண்ணணும்ன்ற ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு இருக்கும். நான் எப்படி இமீடியட்டா எஸ் சொல்லுவேன் இந்த பர்சனுக்கு, எனக்கு இந்த பர்சன் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்ற ஒரு தைரியம் வரும்.
ம். ஆமா.
So you are valuable, you are enough. உங்களோட வேல்யூஸை நீங்க புரிஞ்சுக்கோங்க. சோ நீங்க வந்து சேஃபா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எ எக்ஸாக்ட்லி.
ஓகே, இந்த வாரம் ஆங்கிள் ஆஃப் the week சொல்ல போறது
வைஷ்.
நம்ம வைஷு தான். வைஷு, கோ அஹெட்.
ரொம்ப பெரிய ட்ரம்மா இருக்கு. அதான் நான் வந்து புத்திசம் அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து ஃபாலோ பண்றேன். அதுல ரொம்ப அழகான கோட் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு ஒரு மனுஷன் வந்து எப்படி வந்து தன்னடக்கமா எதையுமே செல்ஃப்லெஸ்ஸா எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு, இப்போ காட்டுல ஒரு மரம் ஹைட்டா அடர்ந்த அடர்ந்த மரமா இருக்கும் போது அந்த மரத்துக்கு என்னமோ அது அப்படியேதான் இருக்கும். அதுல வந்து பேர்ட்ஸ் வரும், எல்லாம் வந்து அதுக்கான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிடும். ஆனா அது என்னைக்குமே அதோட இத வந்து ரொம்ப சொல்றது ஆஹ் அது ரொம்ப ஆஹ் அதோட நேச்சரை வந்து மாத்திக்கிட்டது கிடையாது.
உங்களோட நேச்சர். ம்.
சோ அதே மாதிரிதான் மனுஷங்களும் இருக்கணும்.
ம்.
ஏன் மத்தவங்களுக்கு வந்து செல்ஃப்லெஸ்ஸா நம்ம வந்து உதவி செய்யணும், எதையுமே எதிர்பார்க்காம. ஆனா நம்ம வந்து அப்படியே எப்படி இருப்போமோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, சூப்பர். ரொம்ப நல்ல அமைதியா இருக்கணும் எல்லாம்.
ம்.
அமைதி, அமைதி.
அமைதி, அமைதியோ அமைதி அப்படி இருக்கணும்.
ஓகே, சோ இந்த எபிசோட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க லவ் ஸ்கேம்ல விழுந்தீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க லவ் ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டாங்களா, அதை பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இதை வீடியோ பாக்குறவங்களுக்கும் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கும். வேற வேற விதமான வேற வேற டைப்ல வேற வேற கலர்ல உங்களுக்கு பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்க அதை ஷேர் பண்ணுங்க. சோ எந்த விதத்துல இருந்து அட்டாக் பண்ணாலும் நம்மள நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். சோ உங்களோட கமெண்ட்ஸ், லைக்ஸ், ஷேர் எல்லாம் நீங்க வந்து வேற என்ன பட்டன் இருக்கோ எல்லாத்தையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க இன்னொரு ஒரு அழகான வீடியோல உங்களை எல்லாரையும் வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுபவர் ஸ்ரீ.
கவி.
Aishu.
Bye everybody.
Bye.